நண்பர்களே வணக்கம். இப்போ நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினன்ற ஒரு கிராமத்தில் இருக்கேன். என்னோட போட்டுக்கு பின்னால் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா, போட்டுக்கு முன்னால் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? சரிங்க. இது வந்து ஒரு மீனவ மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியா இந்த பகுதி மக்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது மீன்பிடி படகுகள் இருக்கின்றன. இந்த பகுதி மீனவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பொதுவாக மீன் பிடிக்கிறது தான். அது போக இவங்க இந்த சிப்பி, அதாவது சிப்பி அள்ளுற தொழிலையும் ஈடுபட்டு இருக்காங்க அந்த பகுதி மக்கள். அதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்குமே கடற்கரைனா ரொம்ப ஆர்வமாக இருப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்போம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் கடற்கரையை பார்க்குறதுக்கு. அதுவும் நம்ம கடற்கரைக்கு வர்ற டைமில் அந்த மீனவ மக்கள் தங்கள் இயல்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, இன்னும் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. பாருங்கள் இந்த மக்களை, மீனவ மக்களை எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்கள். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் துடிக்க வைத்தான், தரைமேல் பிறக்க வைத்தான். கவிஞர் வாலியினுடைய இந்த பாடல் வரிகளைப் போல் மீனவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு கடினமானதுதான். காலையில் அஞ்சு மணிக்கு நான் ஜாக்கிங் போகிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தேன், இந்த கடற்கரை ஓரமாக. அப்போ தான் அந்த மீனவர்கள் அந்த சிப்பி அள்ளுறதுக்காக தங்கள் படகுலாம் ரெடி பண்ணிவிட்டு கடலுக்கு போக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ மணி கரெக்டாக பதினொன்று முப்பத்தஞ்சாவது. இப்போ அவங்க வந்துட்டாங்க. அவங்க சிப்பிலாம் ஒரு லோடு ஃபுல்லாக அள்ளிட்டு வந்திருக்காங்க. அதாவது படகு ஃபுல்லாக இருக்குது சரக்கு. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு டன் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த சிப்பி. இவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு இப்போது அந்த அந்த க படகெல்லாம் இழுத்து கட்டிட்டு அந்த சிப்பியை எடுத்து கரையில் கொட்டுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதாவது கரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த சிப்பி இங்கே அதிகமாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இது எங்கே அதிகமாக கிடைக்குதுன்றது இந்த மீனவர்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த இடத்துல அவங்க நங்கூரத்தை போட்டுட்டு அந்த இடத்துல கடலில் மூழ்கி இந்த மூழ்கி தான் அந்த சிப்பி எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு படகு ஃபுல்லாக எடுத்துடுறாங்க.
மீனவர்கள் எடுத்துகிட்டு வர்ற இந்த சிப்பிங்களை மொத்தமாக கொள்முதல் பண்ணுறதுக்காக வியாபாரிகளும் அங்கே ரெடியாகவே நிற்கிறாங்க. லாரியோட ரெடியாகவே இருக்காங்க. மீனவர்கள் அது கரையில் கொட்டின உடனே அதை ஏற்றுறதுக்கும் மீனவ பெண்மண் பெண்களும் ரெடியாக இருக்காங்க. ஆகவே இந்த என்டையர் ப்ராசஸ், அதாவது காலையில் கடக்க அஞ்சு மணிக்கு கிளம்பி கடலுக்கு போகிறாங்க, சிப்பி அள்ளிட்டு வராங்க. பதினொன்றரை மணிக்கெல்லாம் திரும்ப கரையில் இறக்குறாங்க. திரும்ப வியாபாரிகள் கொள்முதல் பண்ணிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாமே இந்த மொத்த ப்ராசஸுமே முடிஞ்சிருது. அதாவது வியாபாரிகள் எடுத்துகிட்டு போகிற ப்ராசஸ் வரைக்குமே கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது. அதாவது இந்த சிப்பி எதுக்காக பயன்படுறதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த வியாபாரிகள் இதை வாங்கிட்டு போய் அதை சுண்ணாம்பு ரெடி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க, லைம் ஸ்டோன் ரெடி பண்ணுறதுக்காக. அது போக சுண்ணாம்பை மூலப்பொருளாக வச்சு தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கும் இது பயன்படுது. இது எல்லா ப்ராசஸும் போக மிச்சம் உள்ள கழிவு, அதாவது சுண்ணாம்பெல்லாம் எடுத்து போக மிச்சம் உள்ள கழிவு கோழி தீவனத்துக்காகவும் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க அந்த மீனவங்க. இதுதாங்க அந்த மீனவர்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய சிப்பி. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதான் இது வந்து இந்த லாட் வந்து ஒரு மீன ஒரு படகுல வந்த சரக்கு. இந்த லாட் இந்த ஒரு குமியல் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த லாட் மட்டும் தனியாக ஒரு படகுல வந்த சரக்கு. இன்னொரு கண்கொள்ளா காட்சி நீங்களே பார்க்குறீங்க பாருங்க. அதாவது இந்த சரக்கு போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்துக்கெல்லாம் முன்னால் வந்து கழுதைகள் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அந்த நடைமுறை இன்னும் கிராமங்களில் கடற்கரை பகுதிகளில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு ஏதோ ஒரு சரக்கை இவங்க கழுதை மூலமாக, கிட்டத்தட்ட இருபது கழுதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன், அது மூலமாக அதை ப டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு மீனவ நண்பர் என்ன சொல்கிறாருன்றதை பார்க்கலாம் வாங்க.
போங்கிறது காலையில் அஞ்சு மணி ஆகும், அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒம்பது பேர் போவோம். ஒம்பது போயிட்டு ப பத்து பதினோரு மணிக்கு கரையை வந்துடும். பதினோரு மணிக்கு கரையை வந்து மறுநாள் அதே மாதிரி அஞ்சு மணிக்கு போவோம். எங்களுக்கு கூலி எழுநூறுவா கிடைக்கும்.
இதில் ஒரு லோ ஒரு லோடு போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்குது? இது இது லோடு ஒரு லோடில் எவ்வளோ எடுத்துட்டு வர்றீங்க? எத்தனை டன்னு?
டன்னுனா ஒம்பது ஒம்பது டன் கிட்ட இருக்கும்.
ஒம்பது டன் வரும். சரி சரி. ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு ஆளுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்குது?
எழுநூறுவா கிடைக்கும் ஒரு ஆள்.
இது என்ன பர்பஸ்க்காக போகுது?
சுண்ணாம்பு காலவாசம் காலவாசம்.
சுண்ணாம்பு. சுண்ணாம்புனா உங்களுக்கு மற்ற சுண்ணாம்பு மூலமாக தயாரிக்கப்படுகின்ற வேற ஏதாவது இதுக்கும் பயன்படும்னா
ஆமாம், இது இதுக்கு தான் போய் கோழி தீவனத்துக்கு போகுது.
கோழி தீவனத்துக்கு. சரி சரி சரி. மற்ற வழக்கமாக இது வல்லம் வந்து நம்ம இதுக்கு தானே போவோம், மீன் பிடிக்க தானே போவோம், யூஸ் பண்ணுவீங்க. இப்போ என்ன அப்படியா?
இப்போ இந்த டைம்ல சிப்பிக்கு தான் போகும்.
இது முன்னாலேயே இருக்கா இல்லை இப்போ புதுசாகவே?
இது முன்னாலே இருக்கு, முன்னாலே இருக்கு.
முன்னாலேயே இருக்கும். முன்னால் கரையில் கரையில இருந்தெல்லாம் அப்புறம்.
அங்கேருந்தே எடுத்துட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
சரி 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 சரி.
அங்கேருந்து எடுத்துட்டு வந்தோம்.
உங்கள் பேர் என்னாச்சு சாச்சா?
என் பேர்
சரி சரி. இது மீனவர்கள் மட்டும்தான் பண்ணணுமா இல்லை யார் வேணாலும் பண்ணலாமா?
எல்லாரும் போலாம்.
ஆ, இதுக்கு யாரும் கிடையாது. அரசுலாம் எதுவும் உங்களுக்கு எதுவும் உதவி எதுவும் பண்ணுதா? அப்படியா?
எங்களுக்கு ஆறு மாசத்துக்கு ஆறு மாசமா தான் இருக்கும்.
சரி சரி சரி.
எங்களுக்கு ஏதாவது
சரி சரி, ரொம்ப நன்றி. கடல் இதுதாங்க அந்த மீனவ மக்களுடைய தாய். அலைகள் ஓய்வதில்லை. அதே போல் அந்த கடல் கொடுக்கக்கூடிய செல்வங்களும் ஒருபோதும் குறைவதில்லை. அது மீனாக இருக்கட்டும், சங்காக இருக்கட்டும், முத்தாக இருக்கட்டும், சிப்பியாக இருக்கட்டும். ஸோ இந்த கடற்கரையை தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது பொதுமக்களாகிய நம்மளுடைய கடமை. இதை நம்ம பேணி காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. மீனவர்களுக்கு செய்யக்கூடிய நம்ம ஒரு உதவி. நண்பர்களே, எப்படி இருக்கு இந்த வீடியோ? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.